அதிமுகங்கிற கட்சி முக்கியமாக, தனிநபர்களுடைய பிரச்சனை முக்கியமாக, எங்களுக்கு வந்து இந்த கட்சியினுடைய வெற்றி முக்கியம். அதனால் வந்து கட்சிக்கு வந்து பின்னடைவு தான். தேர்தல்கள் உள்ளாட்சி தேர்தல், ஊர உழச்சி எதிரே அவங்க வெற்றி பெற முடியல. இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலாமா இந்த மூவரும் ஒன்று சேர்ந்த ஒரு கட்டாயம் காலத்தில் இருக்குது. அரசியல் இதெல்லாம் சகஜம்.
சுவாமி வணக்கம். சுவாமி, இப்போ அதிமுக கூட்டணியை பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில், மக்களவை தேர்தலில் மிகவும் படுதோல்வி அடைந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இந்த தோல்விக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க சாமி?
முதல்ல படுதோல்வின்னு சொல்ல முடியாது. இதை அதிமுக கூட்டணி படுதோல்வின்னு சொல்ல முடியாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கும் வெற்றியும் கிடையாது, யாருக்கும் தோல்வியும் கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். 40 தொகுதியில் ஜெயித்த திமுகவும் ஆட்சிக்கு போக முடியல. மெஜாரிட்டி பெறாமல் 240 தொகுதி மட்டும் பெற்ற பிஜேபி ஆட்சியில் இருக்குது. அதனால் இது யாருக்கும் தோல்வியும் கிடையாது, இதுவும் கிடையாது. ரெண்டாவது, இது வந்து நாடாளுமன்ற பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். அதை மக்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க. அதனால் வந்து இந்தியா கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணியாங்கிறது தான் வாக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் சட்டமன்ற தேர்தலில் தான் அதிமுக தன் பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பொதுவாக வந்து அதிமுக வந்து நாங்கள் தேசிய அதிமுகவுடைய கூட்டணியில் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், புரட்சி பாரதம், விஸ்வபாரத் மக்கள் கட்சி மற்றும் ஒரு சில அமைப்புகள் எல்லாருமே இருந்திருந்தோம். இருந்தாலும் தமிழ்நாட்டில் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஆதரவு பெற்ற விஸ்வபாரத மக்கள் கட்சியுடைய ஆதரவு இருந்தனால தான் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஆதரவு அதிமுக ஓரளவு கிடைச்சது. இல்லைன்னா ஏற்கனவே வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார். அதை நானே பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணியிருந்தேன். அதனால் மக்கள்கிட்ட, விஸ்வகர்மா சமுதாய மக்கள்கிட்ட பிஜேபியுடைய மனநிலை மாறி இருந்துச்சு. அதையெல்லாம் அவங்க அதிமுக கணிக்க தவறிட்டாங்க. ரெண்டாவது, நிறையா விஷயங்களை வந்து அதிமுக வந்து கணிக்க தவறுனது, அந்த சரியானபடி ஓட்டு வங்கிகளை அவங்க கவனிக்க விட்டது. அதனால தான் அவங்களுடைய இந்த தோல்வி காரணம். நிறையா இடங்களில் பார்த்திங்கன்னா 3ஆம் இடம், 4ஆம் இடம் கூட வந்துட்டாங்க. நல்லா பார்த்தேன். எல்லாம் கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயந்தான். வருகின்ற காலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சரியான நிலை எடுக்கவில்லை என்றால் நாம் முழுமையாக எதுவும் சொல்வதற்கு இல்லை.
சுவாமி, இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்க 3 பேரும் வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
அதாவது அதிமுக என்பது மிகப்பெரிய ஜனநாயக கட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மாவால் மிக பிரம்மாண்டமான சக்தியாக உருவெடுத்த சக்தி. புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு சசிகலா அம்மையாருடைய இதில் தான் இபிஎஸ் எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு அப்போ வந்து ஓபிஎஸ் பிரிஞ்சு தர்ம யுத்தம் நடத்தினார். அந்த சூழ்நிலையில் வந்து திடீர்னு மறுபடியும் ஓபிஎஸ் இபிஎஸ் இணைஞ்சாங்க. சசிகலா அம்மா தனியாக இருந்தாங்க பாவம். அதுலேருந்து டிடிவியில் வெளியே போயிட்டார். இதனால் வந்து கட்சிக்கு வந்து பின்னடைவு தான்.
ஒவ்வொரு நேரமும் அவங்க நடந்த அந்த 10 தேர்தலையும் அவங்களால ஒரு இதுலையும் கூட வெற்றி பெற முடியலையே. 10 தேர்தல்கள் உள்ளாட்சி தேர்தல், ஊர உழைச்சி எதுலேயும் அவங்க வெற்றி பெற முடியல. அதில் வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டு தான். பொதுவாக வந்து ஓட்டுக்கள் வந்து சிதறிடுச்சு. அதிமுகவுடைய மினிமம் தமிழ்நாட்டுடைய ஓட்டு வங்கிங்கும்போது 32% இருந்தது. இவங்க பிரிஞ்சிருந்தனால 20% குறுகி இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். இபிஎஸ் கூட ஓபிஎஸ், சசிகலாமா மூவரும் ஒன்று சேர்வதற்குண்டான காய்கள் நகர்த்தி கொண்டுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக ஒன்று சேருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலாமா இந்த மூவரும் ஒன்று சேர்ந்த ஒரு கட்டாயம் காலத்தில் இருக்குது. அப்போ வந்து அதிமுக மிகப்பெரிய பலமான கட்சியாக மாறிடும்.
சாமி, இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் இப்போ இருவருமே வந்து மாற்றி மாற்றி வந்து விமர்சனம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில நீங்கள் வந்து கண்டிப்பாக இவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
அரசியல் இதெல்லாம் சகஜம். இபிஎஸ், ஓபிஎஸ் சட்டம் போடுறது ஏன் எத்தனை விஷயங்களை வைகோ வந்து ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கலையா? எவ்வளோ மோசமாக விமர்சித்தார். இன்றைக்கி அவங்களாம் ஒன்றா இருக்கிறது இல்லையா? அதனால் அரசியலை பொறுத்தவரை காரி துப்புறதும் தொடச்சிட்டு போகிறதும் சகஜமான விஷயந்தான்.
ஆனாலும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவர் வந்து சொல்லும்போது நான் அதிமுக சேர்றதுக்காக என்ன தியாகம் வேணாலும் செய்வேன் அதிமுக கட்சிக்காக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் அவர் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு அவர்
அவர் நிலைப்பாடு வரவேற்கத்தக்கது தான். அதை வந்து அதிமுகவுடைய கட்சியினுடைய நிர்வாகம், அவங்க பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் நிச்சயமாக முடிவெடுப்பாங்க. ஏன்னா அதிமுகங்கிற கட்சி முக்கியமாக, தனிநபர்களுடைய பிரச்சனை முக்கியமான அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா எதுக்கு சொல்கிறோம்னா, நாங்கள்லாம் அதிமுகவுடைய கூட்டணியில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பிரயாணிச்சுட்டு இருக்கிறோம். அந்த கூட்டணியில் தமிழ்நாடு படித்த விஸ்வகர்மா கூட்டமைப்பு, விஸ்வபாரத் மக்கள் கட்சியை பிரயாணிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த கட்சியினுடைய வெற்றி முக்கியம், அதுதான் முக்கியம். வெற்றியாக இருக்கிறவனை அடுத்து வந்து விஜய் அரசியலுக்கு வர்றாரு. அந்த நேரத்தில் இவங்களாம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப குறுகிடுவாங்க ரொம்பவுமே.
புரியுது.
அதனால் வந்து அதிமுக வந்து நிச்சயமாக ஒன்று சேரணும். உன்னை பிரிஞ்சு இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தாங்கன்னா 2024 அவங்க வெற்றி களம் காண்பது உறுதியாயிரும்.
நம்ம இப்போ 2026 அந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து அதிமுக ஒன்று சேருவாங்களா?
அதாவது ஜாதக ரீதி எடுக்கும்போது மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் 1972 நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியிருக்கார். அந்த கணிப்பு எடுக்கும்போது வந்து நிச்சயமாக 2026 மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. அதிமுகவுக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது.
மிகப்பெரிய மாற்றம்.
அதை சரியாக பயன்படுத்தணும்.
சரியாக பயன்படுத்தணும். பயன்படுத்தலைன்னா சரியாகாது. நாங்கள்லாம் எவ்வளோ 2019 முடிக்கும் போது நான் எலெக்ஷனில் சொன்னேன், இந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் மிக மோசமான தோல்வி இருக்குது, கிரக சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க எடுத்துக்கல. அதில் தோல்வி அடைஞ்சோடனே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்க, சாமி சொல்கிறது சரின்னாங்க. அதே மாதிரி தான் சட்டமன்ற தேர்தல் 2021 வரும் 20 வரும்போது நான் சொல்கிறேன், 2021 சொல்கிறேன், 21 சொல்கிறேன், 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த மாதிரி 75லேருந்து 60 சீட்டுக்குள்ளார தான் கணக்கு இருக்குது, 60லேருந்து 75 சீட்டு தான் கணக்கு இருக்குதும்போது எல்லாம் சிரித்தாங்க. உளவுத்துறையெல்லாம் 135 சீட்டு சொல்லுது, பாபுஜி சாமி வந்து அதிமுக 75 சீட்டுக்குள்ளே தான் வரும்னு சொல்கிறாரு. அப்போ அதான் நடந்தது. அதே மாதிரி தான் கணிச்சு வச்சுருக்கேன். 2026 கவனமாக இல்லை என்றால் அதிமுகவுக்கு கடினமாக இருக்கும். கவனமாக இருந்தால் தான் அதிமுக 2026 ஆட்சி கட்டலில் அமர முடியும். இல்லைன்னா மீண்டும் வந்து இவங்க தான் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.